ABIRAMI ANDHADHI இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வரை. மங்களை செங்கலசம் முலையாள் மலையாள் வருண சங்கலை செங்கை சகலகலா மயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும்பெண் கொடியே. கொடியே இலவஞ்சிக் கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமால் இமயப் பிடியே பிரமன் முதலாய தேவரைப் பெற்ற அம்மே அடியேன் இறந்திங்குப் பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே. கொள்ளேன் மனதில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டந் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அளியே என் கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவர்க்குப் பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. பின்னே திரிந்து உன் அடியாரைப் பேணிப் பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அரு மருந்தே என்னே இனியுன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே.